அன்புக்குரியவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். சில மாதங்களுக்கு முன்பு எனக்கு தெரிந்த ஒரு குடும்பத்தில் ஒரு வாலிப பெண் தற்கொலை செய்து மரித்து போனாள். சரீரத்தை அடக்கம் செய்த பின்பு அந்த வீட்டாரை சந்திக்கும்படி சென்றிருந்தேன். அப்படி போன பொழுது அந்த மகள் மரித்து போன அந்த குறிப்பிட்ட அறைக்கு என்னை அழைத்து சென்று ஜெபம் பண்ண சொன்னார்கள். அந்த குடும்பத்தாருடைய ஆறுதலுக்காக ஜெபித்தேன். பிறகு ஒரு பாத்திரத்தில் தண்ணீரை கொடுத்து, இந்த தண்ணீரை தொட்டு ஜெபித்து இந்த அறையெங்கும் தெளியுங்கள் என்று சொன்னார்கள். நான் எதற்கு என்று கேட்டேன். மரித்த மகளுடைய ஆவி ஒருவேளை இந்த அறைக்குள்ளே உலாவிக் கொண்டிருக்கலாம் என்று என் குடும்பத்தினர் பயப்படுகிறார்கள் என்று சொன்னார்கள். நான் சொன்னேன், ஜெபிப்பது நல்லது, ஆனால் இப்படி தண்ணீர் தெளிப்பதை பற்றி பரிசுத்த வேதம் நமக்கு போதிக்கவில்லை, ஆகவே அது அவசியமில்லை என்று சொன்னேன். இந்த குறிப்பிட்ட மகள் அந்த பெற்றோருக்கு, உடன் பிறந்தவர்களுக்கு எவ்வளவு நெருக்கமாக, எவ்வளவு அன்பாக, எவ்வளவு மகிழ்ச்சியான ஒரு மகளாக இருந்தாள் என்று சொல்லி அவர்களுடைய வார்த்தைகளின் மூலம் தெரிந்து கொள்ள முடிந்தது. ஆனால் அதே சமயத்தில் இந்த மகள் மரித்து போன பின்பு ஆவியாக இருப்பதை குறித்து அவர்கள் அச்சமடைகிறார்கள். நான் ஒரு கேள்வியை உங்களுக்கு முன்னால் வைக்கிறேன். அவ்வளவு பாசமான மகள், அவ்வளவு நேசமான மகள் மரித்து போன பிறகு ஆவியாக அவர்களோடு கூட இருந்தால் அவர்கள் சந்தோஷம் தானே பட வேண்டும். என் மகள் சரீர பிரகாரமாக எங்களோடு கூட இல்லை, ஆனால் ஆவிக்குரிய பிரகாரமாக எங்களோடு கூட இருக்கிறாள் அப்படின்னு சந்தோஷம் தானே படணும். அதற்கு மாறாக ஏன் பயப்படுறாங்க? அப்போ அவங்களுடைய நினைவு என்ன அப்படின்னா, மரித்தவர்கள் அப்படின்னு சொல்லி ஆகிட்டாலே, அவர்களுடைய ஆவி என்று நினைவுக்கு வந்துவிட்டாலே அது சாத்தான், அது பிசாசு என்று எடுத்துக்கொள்கிறார்கள். ஒருவேளை நமக்கு முன்பாக மரித்த நம்முடைய தாய் தகப்பன்மாருடைய ஆவிகள் நம்மை சுற்றிலும் உலாவிக் கொண்டிருக்குமா? நம்மோடு கூட இருக்குமா? நம்மை கண்காணிக்குமா? நமக்கு உதவிகள் செய்யுமா? உதவிகள் செய்வார்களா என்றெல்லாம் நமக்கு சில யோசனைகள் வரும் பாருங்க. அதை குறித்த சில காரியங்களை தான் இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். நாம் உயிரோடு இருக்கும் பொழுது நம்மை பற்றிய உலகத்தை நாம் அறிந்து வைத்திருக்கிறதை போலவே ஆவிக்குரிய உலகத்தை பற்றியும் நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்ள வேண்டும். ஆகவே இந்த பதிவை முழுமையாக பார்க்கும்படி அன்போடு கூட வேண்டிக் கொள்கிறேன். வாங்க, இந்த காரியங்களை குறித்து நம்ம பார்ப்போம். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, முதலாவது நாம் நம்மை பற்றி அறிந்து கொள்ள வேண்டும். மனிதன் எதனால் ஆக்கப்பட்டிருக்கிறான்? ஆவி, ஆன்மா, சரீரம் என்கிற மூன்று விஷயங்களால் மனிதன் ஆக்கப்பட்டிருக்கிறான். கடவுள் தன்மையில் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் என்று மூன்று தன்மைகள் உண்டு. பரிசுத்த வேதத்தின் வழியாக நாம் அதை அறிந்து கொள்ளலாம். அதே தன்மைகளைத்தான் தேவன் என்ன செய்திருக்கிறார்னா மனிதனுடைய தன்மைக்குள் வைத்திருக்கிறார். மனிதன் மரிக்கும் பொழுது ஆவியானது அவனை விட்டு விடுபடுகிறது. இந்த சரீரம் மரித்த சடலமாக மாறிப்போகிறது, மண்ணோடு மண்ணாக மாறிவிடுகிறது. அப்போ இந்த மனிதன் மரிக்கும்போது இந்த சரீர நிலையிலிருந்து ஒரு ஆவிக்குரிய நிலைக்கு மாறுகிறான். இதுதான் மனிதனுடைய நிலை. அப்படி ஆவிக்குரிய நிலைக்கு மாறும்போது என்ன நடக்கிறது? அவன் பரிசுத்தவானாக மரித்திருந்தால் நிச்சயமாக ஒரு இளைப்பாறுதலுக்குள்ளே செல்லுவான்.
ஆனால் ஒரு பாவியாக மரித்திருந்தால் அந்த இளைப்பாறுதல் இன்றி தவிக்கிற ஒரு சூழ்நிலைக்குள்ளே இருப்பான். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கிற அந்த ஆவியானது இந்த பூமிக்கு வருமா அல்லது இந்த பூமியிலே மற்ற மனிதர்களைப் போல உலாவுமா அப்படின்னா நிச்சயமாக இல்லை அப்படிங்கிறது தான் பரிசுத்த வேதம் நமக்கு கற்றுத்தருகிற சத்தியம். அப்போ ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ளணும், மரித்து போன எந்த மனிதனும் தேவனை துதிக்கும்படியோ மனிதர்களுக்கு உதவி செய்யும்படியோ மனிதர்களை கண்காணிக்கும்படியோ இந்த பூமிக்கு திரும்ப வர முடியாது. ஆனால் பல நேரங்களில் பிசாசுகள் பிடித்தவர்கள் என்று சிலர் சபைகளுக்கு அழைத்து வரப்பட்டு ஜெபித்து விடுதலை பெறுகிறார்கள். அவர்களிடத்தில் சில கேள்விகளை கேட்கும்போது அந்த பிசாசுகள் சொல்வதுண்டு, என்னுடைய பெயர் ராமசாமி, குப்புசாமின்னு ஏதோ ஒரு பெயரை சொல்லிட்டு நான் இந்த நோக்கத்துக்காக இவளை பிடித்தேன், இந்த நோக்கத்துக்காக இவனை பிடித்தேன் அப்படின்னு நிறைய கதைகள் சொல்லுகிறதெல்லாம் உண்டு. நான் இவங்களுடைய பெரியப்பா, சித்தப்பா, மாமான்னு சில உறவு முறைகளை சொல்லுவதும் உண்டு. அல்லது நான் இந்த பெண்ணை நேசித்தேன், விரும்பினேன், ஆகவே பிடித்தேன் அப்படின்னு சொல்லுகிறதும் உண்டு. ஆனால் நிச்சயமாகவே அவைகளெல்லாம் அந்த குறிப்பிட்ட மனிதனுடைய பெயரை சொன்னதே அந்த ஆவி, அந்த ஆவிதானா அப்படின்னா நிச்சயமாக கிடையாது. அப்போ இது எல்லாம் எந்த ஆவிகள் அப்படின்னா அந்த மனிதனுடைய பெயரை சொல்லிக்கொண்டோ அல்லது அந்த பெண்ணினுடைய பெயரை சொல்லிக்கொண்டோ வந்த அசுத்தாவிகள். இந்த அசுத்தாவிகள் தான் பூமியிலே உலாவுகின்றன, வானமண்டலத்திலே உலாவுகின்றன, நம்மை சுற்றிலும் உலாவுகின்றன. அப்போ ஒரு காரியம் என்ன அப்படின்னா, நம்மை சுற்றிலும் ஆவிகள் உண்டு. ஆனால் அவைகள் அசுத்தாவிகளாக இருக்கலாம் அல்லது தேவதூதர்களாக இருக்கலாம். ஏன்னு கேட்டால் தேவதூதர்களும் ஆவிகள் நிலையில் இருக்கிறவர்கள் தான். இதை பரிசுத்த வேதத்தின் மூலமாக நம்ம தெரிந்து கொள்ளலாம். பணிவிடை ஆவிகள் என்று பரிசுத்த தேவதூதர்களை குறித்து பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது. இந்த பணிவிடை ஆவிகள் எதற்காக நம்மை சுற்றிலும் இருக்கின்றன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, தேவனுடைய சித்தத்தை நாம் செய்வதற்கு நமக்கு உதவிகள் செய்வதற்காக அனுப்பப்பட்ட தேவதூதர்களாக அவர்கள் இருக்கலாம். அல்லது தேவனுடைய சித்தத்தை இந்த பூமியில நிறைவேற்றுவதற்காக உலாவிக் கொண்டிருக்கிற தேவதூதர்களாக அவர்கள் இருக்கலாம். இதையெல்லாம் பரிசுத்த வேதத்தின் வசனங்கள் மூலமாக நம்ம அழகான உதாரணங்கள் மூலமாக சொல்ல முடியும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கே அப்படி உதவி செய்த பரிசுத்த தேவதூதர்களை குறித்து நம்ம பரிசுத்த வேதாகமத்தில் வாசிக்க முடியும். சரி, நம்மை சுற்றிலும் அசுத்தாவிகள் எதற்கு இருக்கின்றன? தேவனுடைய சித்தத்தை இந்த பூமியிலே நாம் நிறைவேற்றக்கூடாதபடி தடை செய்யவும் நம்மை சில சோதனைகள் மூலமாக விழத்தள்ளவும் இந்த அசுத்தாவிகள் முயற்சி செய்யும்படிக்கு நம்மை சுற்றிலும் இருக்கலாம் என்று நாம் ஓரளவுக்கு நிதானிக்கலாம். அப்போ ஒரு குறிப்பிட்ட காரியம் என்ன அப்படின்னா, மரித்து போன மனிதர்களுடைய ஆவிகள் நம்மை சுற்றிலும் நிச்சயமாக இருப்பதற்கு வாய்ப்பில்லை. அவைகளின் பெயரை சொல்லிக்கொண்டு அசுத்தாவிகள் வேண்டுமானால் நம்மை சுற்றிலும் இருக்கலாம். அதே போல பரிசுத்த தேவதூதர்களும் நம்மை சுற்றிலும் இருக்கலாம். அவர்களும் ஆவி நிலையில் இருக்கிறவர்கள் தான். இவர்கள் எதற்கு இருக்கிறார்கள்? நமக்கு உதவி செய்யவும் தேவனுடைய சித்தத்தை இந்த பூமியிலே செய்யவும் அந்த தேவதூதர்கள் நம்மை சுற்றிலும் இருக்கலாம். இந்த மூன்று காரியங்கள். இதை தாண்டி நாம் அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு குறிப்பிட்ட விஷயம் என்ன அப்படின்னா, நம்முடைய தேவனாகிய கர்த்தர் தேவன் ஆவியாகவே இருக்கிறார் என்று பரிசுத்த வேதம் நமக்கு கற்றுத்தருகிறது. அப்போ தேவன் ஆவியாகவே இருக்கிறார்னு என்ன அர்த்தம்? அவரும் ஆவி நிலையில தான் இருக்கிறார், அவருக்கு உருவம் என்று இல்லை. அப்போ நம்ம செய்கிறதெல்லாம் என்ன அப்படின்னா, உருவமற்ற ஆவியாக இருக்கிற தேவனை நாம் ஆராதிக்கிறோம்.
எப்படி ஆராதிக்கிறோம்? ஆவியோடும் உண்மையோடும் ஆராதிக்கிறோம். அப்படி ஆராதிப்பதற்கு இந்த பூமியிலே நாம் உயிரோடு கூட இருக்கிற வரைக்கும் இந்த சரீரம் நமக்கு உதவி செய்கிறது. இந்த சரீரம் எப்படி நமக்கு உதவி செய்கிறது? இந்த சரீரத்தின் அவயவங்களை பரிசுத்த ஜீவ பலியாக தேவனுடைய சமூகத்தில் ஒப்பு கொடுத்து நாம் ஆராதிக்கிறோம். அப்போ இந்த சரீரம் என்கிற என்னுடைய காரியம் ஒன்றுமில்லை, எனக்குள்ளே இருக்கிற ஆவியின் மூலமாக நான் கர்த்தரை ஆராதிக்கிறேன். ஏனென்றால் இந்த ஆவிதான் ஆவியாக இருக்கிற அந்த தேவனுடைய சமூகத்தில் சென்று சேரப்போகிறது என்கிற நம்பிக்கையோடும் விசுவாசத்தோடும் நாம் ஜெபித்து கொண்டிருக்கிறோம். அப்போ நாம் அடைய போகிற அந்த நித்திய ஜீவனுக்குள்ளே எப்படி தான் பிரவேசிக்க போகிறோம் அப்படின்னா, ஆவியாக பிரவேசிக்க போகிறோம். அப்போது ஒரு குறிப்பிட்ட காரியம், நம்முடைய தேவன் ஆவியாக இருக்கிறார், நமக்குள்ளே ஆவி உண்டு, நம்மை சுற்றிலும் ஆவிகள் உண்டு. அந்த ஆவிகளை தரம் பிரித்து பார்த்து கொள்ள வேண்டும். இன்னின்ன நோக்கங்களுக்காக அவைகள் நம்மை சுற்றிலும் இருக்கின்றன என்று அறிந்து கொள்ள வேண்டும். மனித ஆவிகள் ஒன்றும் நம்மை சுற்றிலும் இல்லை என்று அறிந்து கொள்ள வேண்டும். அப்படின்னா நம்முடைய சிந்தனைகள் எல்லாம் எப்படி இருக்கணும்? இரவு நேரத்தில் கதவை திறந்துட்டு போனால் அப்படிப்பட்ட அசுத்த ஆவிகள் வந்துருமா? இரவு நேரத்தில் அப்படி போனால் சில ஆவிகள் வந்து என்னை தொந்தரவு செய்யுமா? அப்படியெல்லாம் ஒருபோதும் பயப்பட வேண்டியதே இல்லை. ஏனென்று கேட்டால் ஆவியாக இருக்கிற தேவன் எப்பொழுதும் நம்மை காத்து கொள்ளுகிறவராக இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையின் மேல் கண்ணோக்கமாக இருக்கிற தேவன் ஒரு அசுத்தாவி நமக்கு எதிராக வந்தாலும், நம்மை தடை செய்யும்படி வந்தாலும், தம்முடைய தேவதூதர்களை கொண்டோ அல்லது தம்முடைய பிரசன்னத்தை கொடுத்தோ நம்மை காத்து கொள்ளுகிறவராக இருக்கிறார். எத்தனையோ விபத்துகள், எத்தனையோ நாசமோசங்கள், எத்தனையோ மரணங்கள், எத்தனையோ துர் நிகழ்ச்சிகள், அப்படியெல்லாம் நடப்பதற்கு அசுத்தாவிகள் ஒரு காரணமாக இருந்தாலும், இன்றைக்கு நீங்களும் நானும் உயிரோடு கூட இருப்பதற்கு அந்த ஆவியாய் இருக்கிற தேவன் காரணம் என்று சொல்லி நாம் எப்பொழுதுமே யோசித்துக் கொண்டிருக்க வேண்டும். இப்பொழுது என்னை உயிரோடு கூட நிறுத்தி இருப்பது தேவன் என்று யோசித்துக் கொண்டிருக்க வேண்டும். அப்படிப்பட்ட அசுத்தாவிகளுக்கு பயப்படுவதற்கேற்ற பயமுள்ள ஆவியை கர்த்தர் நமக்கு கொடாம, அவரை அப்பா பிதாவே என்று அழைக்கத்தக்க புத்திர சுவிகாரத்தின் ஆவியை நமக்குள்ளே கொடுத்திருக்கிறார். அப்படிங்கும்போது நாம் நம்முடைய ஜெபத்தாலும் வேத தியானத்தாலும் தேவனோடு கூட ஒன்றித்து இருக்கும்போது, ஒருமனப்பட்டு இருக்கும்போது நாமும் அவரும் ஒன்றாக இருக்கிறோம். உங்களுக்கு ஒன்று தெரியுமா? பரிசுத்த ஆவியானவர் அவரும் ஆவியான நிலையில் இருக்கிறவர் தான். மூவருமை கடவுள் அவரும் ஒருவர் தான். திரியேக தேவன் என்று அழைக்கப்படுகிற தன்மையில் அவரும் ஒரு தன்மை உள்ளவர் தான். அவர் ஆவியாக இருந்து நமக்குள்ளே வாசம் பண்ணுகிறார். அப்போ நமக்குள்ளே வாசம் பண்ணுகிற பரிசுத்த ஆவியானவர் என்று அந்த கடவுளை எடுத்துக்கொண்டால், தேவனை எடுத்துக்கொண்டால், நமக்குள்ளே யார் இருக்கிறாங்க அப்படின்னா தேவனாகிய கர்த்தரே ஆவியாக நமக்குள்ளே இருக்கிறார். அப்படி இருக்கும்போது நம்மை சுற்றிலும் அசுத்த ஆவிகள் இருந்தாலோ, தடை செய்கிற ஆவிகள் இருந்தாலோ, பிரச்சனைகள் இருந்தாலோ, போராட்டங்கள் இருந்தாலோ, அவைகள் நம்மை அணுகுமா? நிச்சயமாக அணுகாது. காரணம் என்ன அப்படின்னா, நமக்குள்ள கடவுளே இருக்கிறார். வானத்தையும் பூமியையும் சமுத்திரத்தையும் அதில் உள்ளவைகளையும் சிருஷ்டித்த வல்லமையுள்ள கடவுளே நமக்குள்ள இருக்கிறார். அப்படி இருக்கும்போது நாம் ஒன்றுக்கும் பயப்பட வேண்டியதில்லை, ஒன்றுக்கும் கவலைப்பட வேண்டியதில்லை. ஆனால் நாம் இந்த பூமியில் சரீரத்தில் இருந்து கொண்டே ஒரு ஆவிக்குரிய வாழ்வை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிறதுல மட்டும் நம்ம நிச்சயத்தோடு கூட இருக்க வேண்டும். ஒரு சில ஊழியர்கள் இருக்கிறாங்க, அசுத்தாவிகளை சொல்லியோ நம்முடைய வாழ்க்கையில் வருகிற தடைகளை குறித்தோ சொல்லி இவைகளுக்கு எல்லாம் காரணம் அசுத்த ஆவிகள் தான், அந்த ஆவிகள் தான், இந்த ஆவிகள் தான் என்று சொல்லும்போது அதை குறித்து கலங்காமல் பயப்படாமல் பரிசுத்த ஆவியானவர் எனக்குள்ளே இருக்கிறார், எங்களோடு கூட இருக்கிறார், இந்த ஆவிகள் எனக்கு என்ன செய்ய போகிறது அப்படின்னு சொல்லிட்டு தைரியத்தோட விசுவாசத்தோட நீங்களும் நானும் நிற்க வேண்டும் என்பதுதான் சரியான சத்தியம். அப்படியானால் காரியங்களை புரிந்து கொள்ள வேண்டும். நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், நம்மை சுற்றிலும் ஆவிகள் உண்டு. அது அசுத்த ஆவிகளாகவோ தேவதூதர்களாகவோ இருக்கலாம். அதை காட்டிலும் மேலாக பரிசுத்த ஆவியானவர் எனக்குள்ளே இருக்கிறார். ஸோ எனக்குள்ளே இருக்கிற பரிசுத்த ஆவியானவர் எப்படிப்பட்ட காரியங்களையும் எதிர்கொள்ள தேவையான தைரியத்தையும் பலனையும் எனக்கு தருவார். எப்படி தருகிறார்? வேத வசனங்களை அவ்வப்போது நமக்கு ஞாபகப்படுத்தி தருகிறார். பவுல் பலவீனப்பட்ட போது என் கிருபை உனக்கு போதும், உன் பலவீனத்திலே என் பலன் பூர்ணமாய் விளங்கும் என்று சொன்னார். ஆவியானவர் எங்கேயோ அங்கே விடுதலையும் உண்டு என்று பரிசுத்த வேதாகம் நமக்கு சொல்லித் தருகிறது. இப்படியெல்லாம் சொல்லி தரும்போது நாம் அசுத்த ஆவிகளை குறித்து, மரித்து போன மனிதர்களுடைய ஆவிகளை குறித்து பயப்படவோ கவலைப்படவோ ஒன்றும் இல்லை. பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளே இருக்கிறார். இதுதான் சத்தியம், இதுதான் பரிசுத்த வேதாகம் நமக்கு கற்றுத்தருகிறது. மரித்தவர்களும் மௌனத்தில் இறங்குகிறவர்களும் கர்த்தரை துதியார்கள். ஏன்னா இனி அவர்கள் வரப்போகிறது எப்போ அப்படின்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகையின் போது மட்டும்தான். அப்போதான் பூமியின் தூளிலே உறங்கிக் கொண்டிருக்கிறவர்கள் எழுந்து வருவார்கள், நாமும் அவர்களோடு கூட எதிர்கொண்டு போவோம். அப்போ மரித்து போன மனிதர்களுடைய ஆவிகளை, மரித்து போன அவர்களை நாம் எப்போ சந்திக்க போகிறோம் அப்படின்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகையில். அது வரைக்கும் இந்த பூமியில் அவர்கள் வரப்போவது கிடையாது. கர்த்தர் அனுமதி கொடுத்தால் மோசே பரலோகத்திலிருந்து இறங்கி வந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு கூட ஒரு பேசின அனுபவத்தை பரிசுத்த வேதாகமத்தில் வாசிக்கிறோமே, அப்படி ஏதாவது ஒரு ஸ்பெஷல் பர்மிஷன் சிலருக்கு கிடைச்சா மட்டும்தான் அப்படி வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் அதை குறித்து நம்ம கவலைப்பட வேண்டியதில்லை. தேவன் நம்மோடு கூட எப்பொழுதும் இருக்கிறார். அந்த ஆவியாகிய தேவனை ஆவியோடும் உண்மையோடும் தேடுவோம். அந்த ஆவிக்குரிய நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள ஜாக்கிரதையாக இருப்போம். உலகத்தில் வருகிற மற்ற குழப்பமான காரியங்களை எல்லாம் உதறி தள்ளிவிட்டு நம்ம பரிசுத்த தேவனை நோக்கி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அடிச்சுவடுகளில் மிக சரியாக ஓடுவோம். கர்த்தர் நம்ம ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து காப்பாராக. மீண்டும் நல்லதொரு செய்தியோடு கூட சந்திப்போம். ஆமென்.